அருங்குணம் கிராமத்தில் சுமார் 100 ஏக்கர் பஞ்சமி நிலங்களை மீட்க தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் பேரணியாக சென்று ஏர் உழுதி போராட்டம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தெள்ளார் ஒன்றியம் அருங்குணம் கிராமத்தில் 1939ஆம் ஆண்டுகளில் பட்டியலின பழங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்ட பஞ்சமி நிலம் சுமார் 100 ஏக்கர் முறைகேடாக மாற்று சமூகத்தினரால் அபகரிக்கப்பட்டதாக கூறி அதனை மீட்டு எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மாநில பொதுச் செயலாளர் சாமுவேல்ராஜ் தலைமை தாங்கினார். அண்ணாமலை, திலகராஜ், சுந்தர்ராஜ், தங்கமணி, மணிகண்ட பிரபு, சேவாக், நிதிஷ், வெங்கடேஷ், வெங்கடேசன், செங்கேனி உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் பல்வேறு அமைப்புகள், பல்வேறு கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள் சிவகுமார், செல்வன், சரவணன், ராமதாஸ், வீரபத்திரன், பாரி, சேகரன், மாரிமுத்து, வெங்கடேசன், உதயகுமார், அபிராமன், அப்துல் காதர், சிவகுமார், யாசர், அராபத், பிரகாஷ், ஹரிதாசு, ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டவர்கள் கண்டன உரையாற்றினர். இதில் அருங்குணம் கிராமத்தில் இருந்து பேரணியாக பஞ்சமி நிலம் உள்ள பகுதிக்கு பேரணியாக சென்று அந்த இடத்தில் ஏர் உழுது போராட்டம் செய்தனர். இந்த போராட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் வழக்கறிஞர் சுகுமார் நன்றி கூறினார்.